திருப்ப தருண் குமார் ரெடி கார்டு பிடிப்பாடு நேன் கொச்சு கடல ரெண்டவ ரவுண்டு ஐந்து வந்த அடுகுல தினம் நிமிஷம் 45 ஐந்து புடிச்சுதுனாய் மூணாவது ಸ್ಥಾನానికి 13 సెకండ్ల వెనుకబడి

கடப்பித நாலு வெயில் தூரம் பத்தெமி முப்பது பக்த அணிக்கு ஏழை ஆறுக்குள்ள விடுக்கப்படுகிறான் யாவை ஆறுக்குள்ள இந்த பக்தார தா மாஞ்சி கந்தன் ஜகசபதி சரோ வெங்கந்தன் தா ஹாய் தானாந்து ரசullaryர் நல்ல கிண்டார் மல்லுச்சி காடுட்டாங்க ரசullaryர் நல்ல கிண்டார் ஹாய் ஆ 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

திருப்ப தருண் குமார் ரெடி கார்ப்பாடு கோவு மண்டல விரு கடப்பா ஜில்ல Oi! Ah. Oi! Ah. Ah. Ah, இந்த சாப அது செகலமேங்களானால் எல்லவச்சாயா ஜாரே ரெண்டு இந்த மீயே இருக்குது ரெண்டுக்கு மேல உள்ளது இந்தா ஒரு ரெண்டுக்கு மேல என்னாய் ரெண்டு வந்துரானே இந்த ஆஹா 523 दफ्तर में भाई जी एक खेल मैच में बंगाल को एक कंफर्म सुना उनका अन्य पद को बंगाल को संपादर द्वारा प्रवर मटकन में कंफर्म सुना సెకండ్ మంజావు ఈ రెండు గారికి మూడవ స్థానం రెండవ స్థానానికి ఏమిషానికి మూడవ స్థానమే కొనసాగుతున్నాడు కుమార్ రెడ్డి గారు గుడిపాడు నల్లగట్ల <laughs> కార్యకర్తలు <ality>

తిరుపతి అరవింద రెడ్డి గారు దిడపాలు దేవాల వైఎస్ఆర్ కడప జిల్లా పుట్ట ఎనిమిది రెండు అనవ ఎందు అదే జిల్లా మూడవ గారు